குட்டி குட்டியாக நிறைய பிரச்சனைகள் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் முதல் பிரச்சனையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சுகன்யா ஒரே சந்தோஷமாக புடவையெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தா அவங்க இன்றைக்கி வந்து தேட்டருக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட் டைம் ஹஸ்பண்டோட தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிருக்காங்க. ஆனால் வந்து அது எங்கே வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா, எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து வடிவு மாறி இவங்க கூட வந்து பண்ணிட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் முத்துவேல் சக்திவேல் வந்துட்டு என்ன படத்துக்கு போகிறானா, விட்டானா அந்த பாண்டியன், விட்டுருக்க மாட்டானே அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கும் போதே உள்ள பழனிவேல் வந்துடுறாரு. வந்துட்டு எதுக்கு இங்கே வந்தால் நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னா, ஏன் வரக்கூடாதா இங்கே அப்படின்னு இவங்கெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எதுக்கு வரணும் அப்படின்னா ஓவராக பேசாதாரான்னு முத்துவேல் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு முதல்ல ஏதாவது படத்துக்கு போகிறது காசு வச்சிருக்கியா, நான் கொடுக்கவா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்ட்டு இருக்குது அப்படின்னு ஒரு சொல்லிடுறாரு. ஆனால் கடைசியில் அவர்கிட்ட பணமே இல்லாமல் இருக்க போது அசிங்கப்பட போகிறார், அவமானப்பட போகிறார். சுகன்யா வேற அவங்களுக்கு சம்பளம் என்னன்னு கேட்டால் அதை வேற தெரிலன்ட்டாங்க பாட்டியெல்லாம், நீயே கேட்டுக்கம்மான்ட்டாங்க. அதில் வேற இந்த வா சுகன்யா வீட்டுக்கு போகிறோன்னா அவங்க வரமாட்டாங்க, கண்ணிலேயே முறைக்கிறாங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு இவரும் விட்டார். இதுக்கு நடுவில் தங்கமயில வந்து அந்த பிளேட்டெல்லாம் எடு, அந்த டேபிள்லாம் கழுவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இவங்க கால் பண்ண, அவங்க அம்மா கால் பண்ண, அவங்க அம்மா பாக்கியத்துக்கிட்ட அவங்க பேசும் பொழுது அவங்க அப்செட் ஆயிடுறாங்க. சே நம்ம புள்ள இந்த வேலை பார்த்துட்டு இருக்காளே, இந்த எப்படியா தடுத்து நிறுத்தணும்னு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு நேராக கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் கோமதி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்குறாங்க. அதெல்லாம் போவேணாமே, ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க, மருமக காசுலாம் நீங்கள் வாழ்றீங்கன்னு நினைக்க மாட்டாங்களான்னா, அதெல்லாம் எனக்கு பரவாயில்ல, பிள்ளைங்க வேலைக்கு போகணுன்னா இப்போ பிடிச்சா வேலைக்கு போட்டோம், இதை பிடிச்சி தான் அந்த பிள்ளை பண்ணுது, அதனால ஒன்றும் தப்பு இல்லை, பெண்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த காலத்தாள் மாதிரி பேசாதீங்கன்ட்டு சின்ன பொண்ணையும் முதல்ல வேலைக்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக பேசிடுறாரு. இல்லை ப்ரெக்னென்ட் ஆகணுமே அப்படின்னா, ஆனால் ஆகும்பொழுது பார்த்துக்கலாம், ஆனதுக்கப்புறமா வந்து அப்பையும் வேலைக்கு போக சொல்லுவீங்களான்னா அப்போ நான் கார் வச்சு கூட அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு வாயடைச்சு போய் எதுவும் பண்ண முடியல இப்போ. ஸோ இப்போதைக்கு வேலைக்கு தான் போகிறாங்க இப்போ இவங்க அதே வேலைக்கு. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மீனாவை வந்து அவங்க அப்பா கூப்பிட்டாரு, மீனாவும் செந்திலும் போக அவர் செந்திலோட இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க முடியாது, அது போல் டெம்பரரி வேலை இருக்குது, அது ஒரு 10 லட்ச ரூபா காசு கொடுத்தா அப்புறமா எடுத்துக்கலாம், 10 லட்ச ரூபா காசை ஏற்பாடு பண்ணுங்கன்னா எங்கே ஏற்பாடு பண்ணுவாங்க? ஆனால் செந்தில் சரி சரின்னு தலையாட்டுறாரு. இதில் பல திருப்பங்கள் வரப்போகுதுங்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.